ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, என்ன நடக்கிறது என் வாழ்க்கையில்? அடுத்தடுத்து பிரச்சனை, ஒன்று முடிந்ததும் இன்னொன்று. ஒரு நிமிடம் கூட என்னால் அமைதியாக நிம்மதியாக உட்கார முடியவில்லை. சந்தோஷமாக சிரிக்கும் பொழுது கூட இந்த சிரிப்பு எவ்வளவு நேரம் தாங்குமோ என்று புரியவில்லையே என்ற கவலை உள்ளுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்படியெல்லாம் நினைத்து மனதில் குழப்பம் கொள்கிறாய். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியவில்லை. உனது பிரச்சனைகள் என்ன என்பதை கூட அறிந்து கொள்ள முடியவில்லை. முயற்சி செய் தங்கமே. அதற்கான வழியை நான் உன் மனதில் இருந்தபடி உனக்காக அருள்வேன். என்னால் முடியவில்லை, எனக்கு இது வராது, என்னால் எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியும்? இப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்களை உடைத்து எறி. உனது ஓம் சக்தி அம்மா உன்னை விட்டு எங்கும் செல்லவில்லை. உனக்குள் நிறைந்திருக்கிறேன். உனக்குள் இருந்து உன்னை ஆட்டுவிப்பது நான் தான். அதனால் தைரியமாக செயல்படு. இன்று கோபத்தில் என்ன பேசினாய் என்பதை உன்னால் உணர முடியவில்லை. உன் மனதில் இருந்து நானே உனக்கான பதிலை உன்னிடம் கூறிக்கொண்டேதான் இருப்பேன். அதை உணர்ந்தால் போதும், அதன்படி நடந்தால் போதும். மாயை என்பது ஒரு பொய்யான தோற்றம். அதில் மாட்டிக்கொள்ளும் நிலையில் இருக்கிறாய் தங்கமே. அதிலிருந்து வெளியே வர உனக்கு அம்மா உதவி செய்கிறேன். கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள். உனது சூழ்நிலை உனக்கான வழியை தருகிறது. இதெல்லாம் நினைத்து அழுகிறாய். ஆனால் அது வழியை தருவது அல்ல. வாழ்க்கை என்பது எளிது. ஆனால் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் போதும், எல்லாம் சாத்தியமாய் நடக்கும். அதை புரிய வைக்கத்தான் சில கசப்பான நிகழ்வுகள் உனக்கு நிகழ்கிறது. நான் என்றும் உனக்காக துணையாக இருக்கும் பொழுது நடக்கும் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக நினைத்து மனம் குழம்பாதே. உனக்கு நல்ல காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் பிரச்சனை உனக்கு பெரிதாக தெரிகிறது. எப்பொழுதுமே புயலுக்கு பின் அமைதி. ஒரு பிரச்சனை முடியும் தருவாயில்தான் அதன் தீவிரம் அதிகமாகி பின்பு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அதற்காகத்தான் நீயும் காத்திருக்க வேண்டும். உனக்கும் இப்பொழுது பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இது முடியும் தருவாயில் நீ நினைப்பதை விட உனக்கானது மிகப்பெரிய சந்தோஷமாய் உன் கையில் கிடைக்கும். உன் அன்பு உண்மையானது. குழப்பம் கொள்ளாதே தங்கமே. ஏதோ ஒரு தோல்வியோ கஷ்டமோ உன்னை விடாமல் துரத்துகிறது. அப்படியென்றால் அது உன்னை பெரிய வெற்றியை, சந்தோஷத்தை நோக்கி நகர்த்திச் செல்கிறது என்று அர்த்தம்.
அம்மா இருக்கும் பொழுது நீ எல்லாவற்றையும் சாதாரணமாக கடந்து செல்ல தைரியமாக அடியெடுத்து வை. நீ பெறப்போகும் நன்மைகளை இனி யாராலும் தடுக்க இயலாது. எல்லையில்லாத இன்பம் உனக்காக காத்திருக்கிறது. தங்கமே, அமைதியாக ஆனந்தமாக பொறுமையுடன் அடியெடுத்து வை. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.